ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Sabariandfamily. Sabariandfamilyல நீங்களும் ஒருத்தராகணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ரெசிபி என்னன்னா palkolukkattai. இதை நாங்கள் களி உருண்டைன்னு சொல்லி சொல்லுவோம் வீட்டில். எங்கள் அம்மா இப்படி தான் எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. எங்கள் அம்மாவோட ஸ்டைலில் தான் நான் பண்ணியிருக்கேன். இப்போ இது பண்ணுறதுக்கு வறுத்த பச்சரிசி மாவு நான் வந்து தேவையான அளவுக்கு எடுத்துக்கிறேன். இவ்வளோதான், அவ்வளோ அளவெல்லாம் கிடையாது. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ, உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து அந்த பச்சரிசி மாவை எடுத்துக்கலாம். நம்ம வந்து கொழுக்கட்டை மாவு, இடியாப்ப மாவுன்னு சொல்லலாம். அது மாதிரி எது வேணால் எடுத்துக்கலாம். இது வந்து நான் வீட்டிலேயே ரெடி பண்ண மாவு எடுத்திருக்கேன் நான் இப்போ. இதில் இப்போ தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அந்த மாவுக்கு எந்த அளவுக்கு உப்பு வேணுமோ அந்த அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு ரெசிபியாக இருக்கும். இதை நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அடிக்கடி செஞ்சு கேட்பாங்க. இதை உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இதுக்கு தேங்காய் துருவி வச்சுருக்கோம். ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவி வச்சுருக்கேன். தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து எந்த அளவுக்கு அதிகமாக சேர்க்குறோமோ, தேங்காய் பால் சேர்க்க போகிறது கிடையாது. எங்கள் அம்மா வந்து இது மாதிரி தான் எங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சாப்பிடும்போது அந்த தேங்காய் வந்து இடையிடையே கடிப்படுறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காவை வறுக்கவோ எதுவுமே செய்ய வேண்டாம். துருவி அப்படியே ஃப்ரெஷ்ஷாக ஆட் பண்ணிடுங்க. இப்போ மாவு, தேங்காய், உப்பு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி பண்ணிவிட்டு நார்மல் வாட்டர் இருக்குல்ல, பச்சை தண்ணி, அந்த பச்சை தண்ணி ஊற்றியே வந்து மாவை வந்து பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பிசைஞ்சிக்கணும். தண்ணி வந்து பார்த்து சேர்த்துக்கணும். ரொம்ப நிறையா முதலே ஊற்றிடக்கூடாது. கொதிக்கிற தண்ணி எதுவுமே வேண்டாம். பச்சை தண்ணியிலே நீங்கள் வறுத்த மாவு இது, அதனால நீங்கள் பச்சை மாவுல செய்ய முடியாது. வறுத்த மாவுங்கிறதுனால பச்சை தண்ணியே போதும் நமக்கு. கைக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு இந்த மாதிரி வரணும். உருண்டை வந்து பொடிஞ்சு போகாத அளவுக்கு நமக்கு இருக்கணும். அந்த அளவுக்கு நமக்கு தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இந்த டைமில் நமக்கு உருண்டை வந்து எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு உருண்டை பிடிச்சிக்கோங்க. ஓரளவுக்கு மீடியமான உருண்டையாக பிடிச்சிக்கலாம். அப்போ தான் வந்து சீக்கிரமாக வேகும் நமக்கு உள்ள எல்லாமே. இப்போ பாருங்க, நான் வந்து இந்த அளவுக்கு பிடிச்சிருக்கேன். நீங்கள் ஓவல் ஷேப்பில் பிடிச்சிக்கலாம், இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் பிடிச்சிக்கலாம். உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ பிடிச்சிக்கலாம். எங்கள் அம்மா வந்து இப்படி தான் பண்ணுவாங்க. நானும் அதனால அது மாதிரி பண்ணியிருக்கேன். இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் என் ஹஸ்பண்டுக்கு, என் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உருண்டை செய்கிறேன் அப்படி நான் வந்து வீக்கெண்டில் தான் எப்போவுமே இந்த ரெசிபி செய்வேன். ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுனால. நமக்கு வீக் டேஸில் செஞ்சோம் அப்படின்னா ஸ்கூல், ஆஃபீஸ் போகிற டைமில் ஒழுங்காக சாப்பிட மாட்டாங்க. அதனால வந்து நான் எப்போவுமே வீக்கெண்டில் தான் இது செய்வேன். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா உருண்டைகளும் ரெடி பண்ணியாச்சு. இப்போது இது செய்கிறதுக்கு தண்ணி அடுப்பில் வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்கணும். இப்போ இந்த தண்ணிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. தண்ணிக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிவிட்டு தண்ணி நல்லா சலசலன்னு கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுருக்கக்கூடிய மாவை வந்து இந்த உருண்டைகளை வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா தான் இதில் சேர்க்கணும். தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடி சேர்த்துட்டீங்க, தண்ணி சூடாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்தாலும் மாவு வந்து பிரிஞ்சு மொத்தமாக வந்து சேர்ந்துரும். அதனால நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் சேர்ந்தா மட்டும்தான் அந்த உருண்டைகள் வந்து அப்படி உருண்டையாகவே நமக்கு கடைசி வரைக்கும் இருக்கும்.
உங்களுக்கு வந்து இந்த க்ரீமி ரொம்ப க்ரீமியா வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இப்போ நான் வந்து சொல்கிறது வந்து எனக்கு தெரியும். எந்த அளவில் வச்சா எனக்கு க்ரீமியாக கிடைக்கணும் அந்த அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். மேபி நீங்கள் நிறைய தண்ணி வச்சுட்டீங்க, தண்ணியாகவே இருக்குது, க்ரீமியாகவே வரல, ஆனால் மாவு வந்து எனக்கு உருண்டை வந்துருச்சு, ஆனால் தண்ணியாகவே இருக்குன்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக மாவு எடுத்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மாவு எடுத்து கரைச்சி தண்ணியில் சேர்த்துக்கோங்க. க்ரீமியாக கிடைக்கும் நமக்கு. எனக்கு பார்த்தீங்கன்னா அந்த அளவு தெரியும், நம்ம அடிக்கடி செய்கிறதுனால. அதனால நான் வந்து கரெக்டான அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். மேபி உங்களுக்கு தண்ணி அதிகமாயிட்டா மட்டும் நீங்கள் வந்து மாவு வந்து கொஞ்சம் கரைச்சியில் சேர்த்துக்கலாம். எனக்கு பார்த்தீங்கன்னா இப்போ உருண்டைகள் எல்லாமே வெந்துருச்சு, நல்லா பொங்கி வருது. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் இல்லைன்னா அந்த நமக்கு அது எல்லாமே வந்து அந்த தேங்காய் அந்த சத்து எல்லாமே வெளியே போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பாதியாக வத்திருச்சு. நமக்கு தண்ணி வந்து உப்பு போட்டிருக்கோம், மாவுல தனியாக உப்பு போட்டிருக்கோம், தண்ணிக்கு தேவையான அளவுக்கு உப்பு மட்டும் ஃபஸ்ட்டு போட்டிருக்கோம். இப்போ எல்லாமே உப்பு எல்லாமே கரெக்டாக அந்த மாவு வந்து ஒரு க்ரீமியாக தண்ணி எல்லாமே ஒரு க்ரீமியான கன்சிஸ்டன்சி சூப்பராக வந்திருக்கு. என் பசங்க என் ஹஸ்பண்ட்லாம் அந்த தண்ணிக்காகவே அந்த கேட்பாங்க, உருண்டை கூட வேண்டாம் அந்த தண்ணி கொடு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. வழுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, களி உருண்டைன்னு சொல்லி நாங்கள் வீட்டில் சொல்லுவோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு மார்னிங் ஒரு பிரேக்ஃபாஸ்ட் நல்ல ஒரு ஃபில்லிங்கான ரெசிபியாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.